அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்றிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய மனதில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலுமே மற்றவர்களுடைய சிரமங்கள் குறித்து அக்கறையாக விசாரிக்கும் இனிய குணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகலாம். மனதில் புதிய உற்சாகம் உண்டாகும். நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்து ஆச்சரியப்படுத்துவாங்க. எண்ணெய் வித்துக்கள், ஆடை ஆபரண தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருந்து கடை வியாபாரிகள் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். வங்கி பணியாளர்கள், அரசு பணியாளர்கள் பணியிடத்தில் மதிப்பும் பதவி உயர்வும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு சலுகைகள் அறிவித்து வர்த்தகத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் அரசு துறை, மின் நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் தொடர்பான படிப்புகளில் இணையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மனக்குழப்பம், தோலில் உங்களுக்கு கொப்பளங்கள் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவரால் அகலக்கூடியதாக இருக்குது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் உறவினர்களை நேரில் சென்று பார்த்து ஆறுதல் சொல்வது, மருத்துவ சிகிச்சைக்கு பொருளுதவி செய்வது உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடியதாகவும் புதிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் மூலம் உங்கள் தொழிலுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெறுவீங்க. புதன் 5ஆம் வீட்டில் இருக்கார். எதிர்ப்புகளை தாண்டி சிலருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடியதாகவும் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கார். வியாபாரத்தில் மளமளவென்று முன்னேற்றம் காண்பிப்பீங்க. போட்டிகளை தகர்த்து எறிய வேண்டியது நல்லது. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருக்காரு. ஆடம்பரமான விருந்துகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய வார்த்தையால் மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் ஈர்ப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. தகப்பனார் மூலம் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை போடுவீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாகலாம். கேது 5ஆம் வீட்டில் இருக்காரு.
எதிர்ப்புகள் குறைந்து உங்களுக்கு இடம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும். மரியாதை அந்தஸ்து அதிகரிக்கும். பயன் தரும் காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் அமைதி காணக்கூடியதாகவும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்கு. உறவினர்களுடைய வருகை இருக்கும். கலைத்துறையில வாய்ப்புகள் இருந்தாலுமே உடல்நல ஒத்துழைப்பு இல்லாமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். பொறுமையாக கையாளுவதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். பெண்களுக்கு உங்களது செயல்கள் மூலம் மதிப்பு கூடும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. கார்த்திகை 2, 3, 4 பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராமல் பயணத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களுக்கு நிதானத்துடன் நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டக்கூடியதாகவும் இருக்கு. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிறைவேறி நிகழக்கூடியதாக இருக்குது. புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். பயணத்தின் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயணங்கள் போது நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். பகைகளை வெல்லக்கூடிய திறன் ஏற்படலாம். புதிய தொழில் தொடர்புகள் மூலம் உங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். சிலருக்கு பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைப்பது அரிது. வாகனங்களின் பயணிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பது உங்களுக்கு அபதாரத்தை தவிர்க்க முயற்சி செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமாக அணுகுமுறையில் நீங்கள் வெற்றி காண்பீங்க. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகலாம். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அன்னையின் அரவணைப்பில் உங்களுக்கு அகம் மகிழக்கூடியதாகும். அனைவரின் ஆதரவு, உபசரிப்பு, நல்லுண்டு உணவு மகிழக்கூடியதாகவும் இருக்கு. மன மகிழ்ச்சி ஏற்படும். விருந்து உபசாரங்கள் அதில் நீங்கள் கலந்து கொண்டு சந்தோஷம் அடைவீங்க. விருந்தில் செயல்பட்டு உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடியதாக இருக்கு. இல்லத்தில் இனிய காரியங்கள் நடைபெறலாம். பணிபுரியவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு மனக்கவலைகளை ஏற்படலாம். 4 சுவர்களுடன் வீட்டுக்குள் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வெளிவராத காப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசு வேலைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தனவரவு குறையக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகளை நீங்கள் குறைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பொதுசன தொடர்பு, சுபகாரியம், உபரி வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எடுக்கும் முயற்சிகளில் எப்படிப்பட்டாவது நீங்கள் வெற்றியை அடைவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரலாம். அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. ஓய்வெடுத்து உல்லாசமாக பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களுமே விடுமுறை நாட்களாக இருப்பதில்லை. அதே போல இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. எனவே கஷ்டங்கள் வந்தாலுமே கலங்காதீங்க. கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. நேர்மையும் கடின உழைப்பு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கடின உழைப்பின் பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய தொழில்களை செய்வதன் மூலம் மிகப்பெரிய ஒரு லாபம் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலில் சில புதிய வாய்ப்புகள் வரக்கூடும். அதை பயன்படுத்திக் கொள்வது நன்மையை தரக்கூடியதாகும். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் யோகா மூலம் உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். இது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும். இது உங்களுக்கு நேர்மறை மற்றும் முன்னேற்றத்திற்கான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் தெளிவாக வைத்துக்கொண்டு உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.